கிட்டத்தட்ட 1, 3, 11ஆம் இடங்கள்லாம் எங்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். 11ஆம் இடமே லாபஸ்தானம். எடுக்கிற முயற்சியெல்லாம் லாபத்துல கொண்டு போய் விட போகுது. டைவர்ஸ் நாளைக்கு வரப்போகுதுன்ற அளவுக்கு போய் முத்தி போன கேஸ் எல்லாம் அப்படியே காதலாகி கசிந்து ஒன்னா சேர்ந்து உங்களுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு உங்ககிட்ட வரப்போறார். வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஒன்னா 7ஆம் இடத்துல உட்கார்ந்து அந்த 7ஆம் இடத்துக்கான விஷயத்தை சரி செய்ய போறார். இல்ல உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல எப்படி இருக்கோ அந்த 7ஆம் இடத்துக்கான ஒரு இதை கொடுத்து புதிய வரவை ஒண்ணு கொடுக்க போறார். உலகெங்கும் உள்ள Full On Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. திடீர்னு சுனாமி வந்துச்சு, புயல் வந்துச்சு, பூகம்பம் வந்துச்சு. ஆமா, இந்த 2025 வந்ததுல இருந்து எல்லாரும் அதான் சொல்றாங்க, புயல் வரும் பூகம்பம் வரும். அதெல்லாம் வரல. இப்ப குருதான் அதிச்சாரமா வரப்போற. அதெல்லாம் வந்து முடிஞ்சு. அதோட பெரிய புயல் என்னன்னா இப்ப குருவோட அதிச்சார புயல் தான் எனக்கு தெரிஞ்சு. என்னையா பண்ண காத்திருக்க அப்படின்னா, சேச்சா I am so sweet அப்படின்னு சொல்ற மாதிரி குரு வந்து இந்த தடவை எல்லாருக்கும் ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு கொடுக்க போறாரு. Not only உங்களுக்கு, எல்லாருக்குமே. ஏன்னா குரு உட்கார்ந்துருக்க வீட உச்ச வீடு. நான் என் வீட்டுல சந்தோஷமா இருக்கும்போது, நான் உச்சமா என்னை வந்து கொண்டாடுற வீட்டுல இருக்கும்போது நான் ஹாப்பியா தானே இருப்பேன். அப்ப எனக்கு நான் கொடுக்கறதும் ஹாப்பியா தானே இருக்கும். அந்த மாதிரி குரு இந்த தடவை எல்லாத்துக்கும் ஹாப்பியா தான் கொடுக்க போறாரு. நம்மளாலும் சரி நம்பாட்டியும் சரி, என் மனதிற்கு பிடித்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி நிஜமாவே ஸ்வீட் எடு கொண்டாடாதாங்க இருக்க போகுது. 7ஆம் இடத்துல குரு வந்து அமர்ந்து நேரா உங்களை தான் பாக்குறாரு. பத்தாவதுக்கு இந்த பக்கம் 11ஆம் இடத்தை பாக்குறாரு. என்னத்த நான் சொல்ல, 3ஆம் இடத்தை பாக்குறாரு. கிட்டத்தட்ட 1, 3, 11ஆம் இடங்கள்லாம் எங்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். 11ஆம் இடமே லாபஸ்தானம். எடுக்கிற முயற்சியெல்லாம் லாபத்துல கொண்டு போய் விட போகுது. அதுவும் 3ஆம் இடம்னா நட்பு வட்டம். நட்பு வட்டத்தின் மூலமாக ஒரு லாபம். ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் 11ஆம் இடம், பெரிய கம்யூனிகேஷன், பெரிய தொலைத்தொடர்பு, பயங்கரமான புகழ், செலிபிரிட்டி தன்மை சூப்பரா இருக்க போகுது. 7ஆம் இடத்திற்கு குரு வந்திருக்கிறார். அதுவும் தன்னுடைய உச்ச வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். கடக ராசியில வந்து உட்காரும் போது அதுவும் டைரக்ட் 7ஆம் வீடு, உங்களைத்தான் பார்ப்பேன் அடம்பிடிச்சு பாக்குறாரு. எப்பயுமே கண்ணாடியில் நம்மளை பார்க்கும்போது அழகா இருக்கும்ல, அது மாதிரி குரு தன்னைத்தானே 7ஆம் இடமா பார்வையா பார்த்துக்கிறார். அந்த பார்வை மகர ராசிக்காரர்களை பயங்கரமா அழகாக்க போகுது, ஆண்மை அழகாக்க போகுது. இது வரைக்கும் எப்படி வேணா இருந்துட்டு போகுது. 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்பௌஸாக இருந்தாலும் சரி, 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெகுஜன தொடர்பாக இருந்தாலும் சரி, 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சொசைட்டியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலையும் கண்டிப்பாக பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கட்டாயமா வந்து தீரும். யாரெல்லாம் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம இருக்கீங்களோ எல்லாரும் ஒன்னா கூடி வாழ போறீங்க. ஒரு சான்ஸ் இந்த ஒரு மாசம் கிடைச்சிருச்சு அப்படின்னா டைவர்ஸ் நாளைக்கு வரப்போகுதுன்ற அளவுக்கு போய் முத்தி போன கேஸ் எல்லாம் அப்படியே காதலாகி கசிந்து ஒன்னா சேர்ந்து உங்களுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு உங்ககிட்ட வரப்போறாங்க. வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
இந்த ஒரு மாச காலம் அது நிகழ்ந்தது என்றால் அக்டோபர்ல இருந்து டிசம்பருக்குள்ள அது நிகழ்ந்ததுன்னா அடுத்து கண்டிப்பாக அது அப்படியே கண்டினியூ ஆக போகுதுன்னு தான் அர்த்தம். ஏதோ ஒண்ணு தெரிய போகுது. ஒன்னா ஏழாம் இடத்துல உட்கார்ந்து அந்த ஏழாம் இடத்துக்கான விஷயத்தை சரி செய்ய போறார். இல்ல உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல எப்படி இருக்கோ அந்த ஏழாம் இடத்துக்கான ஒரு இதை கொடுத்து புதிய வரவை ஒண்ணு கொடுக்க போறார். மூன்றாம் இடம் எல்லாம் புது முயற்சி, புது முயற்சி எல்லாம் வெற்றிகரமாக தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். பத்தாவதுக்கு ராசிநாதனோட சேர்ந்த குரு, குரு பார்வை பெற்ற ராசிநாதன், வேற என்ன வேணும்? ஒண்ணு மட்டும் நான் கவனமா சொல்லணும், மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கு. இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவாரு? யூஸ்வலா நல்ல நண்பர்களை உருவாக்குறதையும் தாண்டி வேற மாதிரி சில நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களை உண்டாக்குவார். அதனால அதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா குரு இருக்கிற இடத்துல எல்லாம் விசாலம் பண்ணுன்ற மாதிரி நிறைய உட்கார்ந்த இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்கலாம், அவங்க கூட சேர்ந்தா சம்பாதிக்கலாம், இவங்க கூட சேர்ந்தா சம்பாதிக்கலாம்ன்ற மாதிரி சில பேருக்கு தப்பா எடுத்துக்காதீங்க. ஏழாம் இடத்துல இருக்கிறனால சில பேருக்கு உங்களுடைய துணை அல்லது துணைவியார் சொல்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து மேற்கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன் இந்த தடவை. இது மட்டும்தான் மகர ராசிக்கு ஒரு சின்ன ஒரு இது. அதுக்கான என் வீட்டுக்கார பேச்சை கேட்க கூடாதா, வீட்டுக்காரம்மா பேச்சை கேட்க கூடாதான்னு நான் சொல்ல வரல. நீங்க வீட்டுக்காரராக இருந்தாலுமே வீட்டுக்காரம்மாவே இருந்தாலுமே ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நீங்க வெரிஃபை பண்ணி சில விஷயத்தை மேற்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்று நான் சொல்ல வருகிறேன். அவ்வளவுதான். சோ மகராசிக்காரங்களுக்கு பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர போறீங்க, முயற்சிகள் பழுத்தமாக போகுது, சொசைட்டில ஒரு மரியாதை மதிப்பு கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகுது, 11ஆம் இடம் லாபஸ்தானம் வலுக்க போகுது. அதுவும் எனக்கு தெரிஞ்ச அவிட்ட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் எல்லாம் மாசு கட்ட போறீங்க இந்த தடவை. ஏன் அப்படின்னா திருவோணம்னால சந்திரனோட வெடியா அங்கதான் போய் குரு உட்கார்ந்து இருக்காரு, ஏழாம் இடத்துல அப்படி ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து இருக்கிறார். ஓகே, அவிட்ட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரத்துக்கு செவ்வாயுடைய வீட்டுக்கு குருவோட பார்வை இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு உட்கார்ந்து பார்வை, அங்க வேற ராசிநாதன் இருக்காரு. சூப்பரா இருக்குங்க. சொல்லும் போதே எனக்கு என்ன மேடம் 3 7 11 குழப்பி குழப்பி எனக்கு அப்படியே ஆத்மார்த்தமா சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம், ஆக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மகர ராசிக்காரங்களுக்கு மகத்தான காலம் இனிதே ஆரம்பம். தொடுறதெல்லாம் வெற்றி தான். கால் வைக்கிற இடமெல்லாம் பார்த்து மட்டும் கால் வைங்க. ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறார், கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். ரெண்டாம் இடம் சூப்பரா இருக்கு, மூணாம் இடம் சூப்பரா இருக்கு, நாலாம் இடம் சூப்பரா இருக்கு, அஞ்சாம் இடம் சூப்பரா இருக்கு, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அதிச்சார பயிற்சின்றது ஒரு ட்ரெய்லர் மாதிரி, உங்க வாழ்க்கை படத்துக்கான ஒரு ட்ரெய்லர். இதை தெரிஞ்சிடும். அடுத்து 2026ல நீங்க அடிக்கிற பாலெல்லாம் சிக்ஸா இல்ல போல்டா இல்ல வந்து எல்பிடபிள்யூவா இல்ல கேட்சான்றது இந்த ஒரு மாசம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சு நீங்க வரக்கூடிய முடிவுகளை எடுப்பதற்காக முன்கூட்டியே ஒரு முன்னோட்டமாக குரு வந்து உங்களுக்கு அருள்பாவனை செய்து பாத்துக்க, இதான் பண்ண போறேன், என்னெல்லாம் திட்டாத அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நல்லதை கொடுக்க போறார். சூப்பரான நன்மைகள் வரக்கூடிய காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி இனிதே அமைய காத்திருக்கிறது. இந்த அதிச்சாரமா போறக்கூடிய இந்த குரு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போறார், என்னெல்லாம் நடக்க போகுது, இது அப்படியே எடுத்துக்கணுமா இல்ல சும்மா ஏதோ ஒரு இங்க இருந்து பார்க்கும்போது இந்த வக்ரம், இந்த அதிச்சாரம் அப்படிலாம் நிறைய யூடியூபர்கள் ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி, பேசினாலும் சரி, இங்க இருந்து பார்க்கக்கூடிய நிகழ்வு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அந்த மாதிரியா என்னதான் அப்படின்னா, வக்ரகதி அடைதல் அப்படின்றது கொஞ்சம் பின்னோக்கு போகக்கூடிய ஒரு தன்மை. நம்ம இங்க இருக்கும்போது எல்லா பிளான்ட்டும் நம்மளால மேக்சிமம் இப்ப பார்க்க முடியல. நம்ம உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் ஞான கண்ணால் பார்த்திருக்கிறார்கள். இப்பயும் சில பிளான்ட் நம்ம போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கான கருவிகளை வைத்து பார்க்கும்போது வானியல் கோள்களுடைய சுழற்சியெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. இருந்தாலுமே இந்தந்த நேரத்துல இது இது நடக்கும் என்று ஒரு பஞ்சாங்க கணிப்பின் மூலமாகத்தான் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடர்களும் அதை வச்சுதான் பலன் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்ட்? அப்ப அந்த வகையில வக்ரகதி அடைதல் அப்படின்றது பின்னோக்கி போகக்கூடிய ஒரு தன்மையில் தெரியும். பின்னோக்கி போகக்கூடிய தன்மைனா என்ன அப்படின்னா, நீங்க ஸ்பீடா போகும்போது பிளானட் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரியான ஒரு மாயை தோற்றம் ஏற்படும். இப்ப நம்மளே வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம்னா, நம்ம இப்படி உட்கார்ந்து இருக்கும்போது நம்ம ஸ்பீடா போகும்போது மரம் செடியெல்லாம் பின்னாடி போற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதுக்காண்டி மரம் செடியெல்லாம் பின்னாடியா போகுது, அது அந்த இடத்துல இருக்கு, நம்ம கொஞ்சம் முன்னோக்கி போறோம். அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருக்கும்போது ரொம்ப தூரமா பாத்தீங்கன்னா காணல் நீர் தோன்ற மாதிரி இருக்கும், பார்த்தா அங்க ஒண்ணுமே இருக்காது. அப்ப ரொம்ப தூரமா பார்க்கும்போது ஏதோ ஒரு தன்மை அங்கு தெரியப்படும், அது கொஞ்சம் அதிச்சாரமாக போறது. அப்ப இந்த தடவை கொஞ்சம் முன்னோக்கி போகக்கூடிய தன்மைக்கு பேர் அதிச்சாரம், பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு பேர் வக்ரகதி அடைதல். கிளியர்? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சும்மா இந்த பெயர்ச்சி பலன் சொல்லும் போது எதற்காக இதை சொல்கிறோம் என்ற ஒரு குறிப்பு வேண்டும் அப்படின்றதுக்காண்டி நான் இதை சொல்றேன். ஓகேவா? இப்ப இந்த குரு என்ன பண்ண போறாரு? மிதுன ராசியில் அமர்ந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனின் மூன்றாம் வீடான மிதுன வீட்டுல அமர்ந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு வகையான பலாபலன்களை செஞ்சுட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 8 மாசமா 9 மாசமா, 10வது மாசம் ஆகஸ்ட் மாசம் ஆரம்பிச்சோடனே இந்த பயப்பிள்ளைக்கு பண்ணது போதும், இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு குரு முடிவு பண்ணி டைரக்டா இறங்கி வேகமா என்ன பண்ண போறாரு? கடகத்தை நோக்கி வர போறாரு. அங்கேயே இருந்துருவாரா அப்படின்னா இல்ல இல்ல. இப்போ நீங்க ஒரு படத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூவிக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம மாசம் நம்ம தலைவர் நடிக்கிறாரு, இல்ல ஏதோ ஒரு ஆக்டர் நடிக்கிறாரு அப்படின்னா அந்த படத்தை பத்தியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படியே பேசிட்டே இருப்பாங்க. படத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ட்ரீசர் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் தான் முழு பிக்சர் நம்ம போய் பார்க்க போறோம். ட்ரெய்லரை பார்த்தாலே வாவ் படம் ஹிட் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இல்ல சில பேருக்கு ட்ரெய்லரை பார்த்து அப்படியே படத்தை கூப்பிட வச்சு உள்ளுக்குள்ள அப்புறம் அது முக்கியம் இருந்துச்சா நல்லா இருந்துச்சான்றது நம்ம டிசைட் பண்ண போறோம். சோ இந்த தடவை இந்த அதிச்சாரமாக இந்த 3 மாத காலம் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி என்பது எல்லா ராசிக்காரர்களுக்கும் உங்க வாழ்க்கை படத்துக்கான ஒரு ட்ரெய்லர். ஓகே, புரிஞ்சிருச்சு இல்ல? அவ்வளவுதான். இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குன்றத பொறுத்து தான் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் நம்மளுக்கான படத்தோட தன்மை தெரிய போகுது. சோ இப்பயே நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த ஒரு வருஷம் எந்த ராசி, நான் மட்டும் இல்ல எந்த அஸ்ட்ராலஜியும் பார்க்க வேணாம், ஓகே நல்லாதான் இருக்க போகுது அப்படின்னு கெத்த காலத்துக்கு விட்டுட்டு போயிடலாம். ஏதோ ஒண்ணு அடி வாங்குச்சுன்னா கூட கண்டிப்பா பாருங்க, அப்ப அதுக்குள்ளேயே நம்ம தசா புத்தி மாறிட்டு போறோம் இல்லையா? எல்லா தசா புத்திக்கு தகுந்த மாதிரிதான் கோச்சாரர்களும் சேர்ந்து வேலை பார்க்க போகுது.